செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் பலித்து விட்டது. தங்கமே, இன்று இரவு 10 மணிக்குள் உன் தாயானவள் உன் கண்ணில் பட்டு விடுவேன் என்றால் என் தங்கமே, சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் நடத்தி கொடுக்க போகின்ற ஒரு விஷயத்தை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய் என்றுதான் அர்த்தம். வராகி அத்தனை சுலபமெல்லாம் யார் கண்களுக்கும் பட்டு விடுவது கிடையாது. இந்த வராகியின் வாக்கினை அத்தனை சுலபமாக யாராலும் கேட்டுவிடவும் முடியாது. என் பிள்ளையே, அதனை தாண்டி நீ என் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் உன் வேண்டுதல் வலுப்பெற்று நிற்கிறது என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ளலாம். என் தங்கமே, உனக்குள் ஏதேனும் சந்தேகங்கள் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியில் இந்த தாயை வணங்கத் தொடங்கினாய். என்னை வணங்கிய பிறகு உனக்கு அந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் எத்தனை விடுதலை கிடைத்தது, எத்தனை பிரச்சனைகள் தீர்ந்தது என்று சற்று சிந்திக்க வேண்டும். இன்று இருக்கின்ற இந்த வேண்டுதல் நிறைவேறவில்லை என்பதற்காக ஏற்கனவே நிறைவேறிய வேண்டுதலை எல்லாம் ஒரு காலமும் நீ மறக்க கூடாது. வராகியினுடைய பிள்ளையாக இருக்கின்ற நீ முதலில் தைரியமாக இருக்க வேண்டும். தம் நம்பிக்கை உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை நம் தாயானவள் காத்திடுவாள். அவள் கண்களை பார்த்தாலே தைரியம் பிறந்துவிடும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகினோட கண்ணோடு நீ ஒரு முறை பேசிவிட்டாய் என்றால் போதும். என் பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கையில் சாதிப்பதற்கு என்றும் எதுவுமே இல்லை. என் தங்கமே, நீ எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து இந்த தாயானவள் என் முன்னால் நின்றாயோ அது சாதனைகளை எல்லாம் புரிகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. நீ நினைத்ததை அடைவதற்கு நிச்சயமாக பல குழப்பங்களும் பல தடங்கல்களும் வந்துவிட்டது. வரதானே செய்யும். ஆனால் என் பிள்ளை இதையெல்லாம் தடங்களை தாண்டி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் இந்த வராகி உருவாக்கி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ அதை தாண்ட முயற்சி செய்து பார். நிச்சயமாக உன்னால் முடியும். ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றவுடன் பின்வாங்கியதை விட்டு வெளியேறுவதற்கு பதிலாக என் குழந்தை நீ அதில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியை தானே செய்ய வேண்டும். என் தங்கமே, உனக்கான இந்த வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற எல்லாமே உன்னுடைய நல்ல மனதிற்கு, உன்னுடைய நல்ல வாழ்க்கைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ நினைக்கலாம், நமக்கெல்லாம் தெய்வம் அருள் கொடுக்குமா, தெய்வம் நம்மையெல்லாம் கண்ணெடுத்து பார்க்குமா, வசதி படைத்தவர்கள் தானே அங்கே முன் வரிசையில் நின்று தெய்வத்தை வணங்கி கொண்டிருப்பார்கள், அவர்கள் நமக்கெல்லாம் பின்னுக்கும் தள்ளப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்று என் குழந்தை நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம், இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் காரியங்களையும் நீ செய்கின்ற நன்மைகள் எல்லாம் உனக்கு தெய்வத்தின் அருகிலே உன்னை கொண்டு வந்து சேர்க்கும். நீ நினைக்கின்றாய், பணம் படைத்தவன் முன் வரிசையில் நிற்கின்றான், பணம் படைத்தவன் தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் சென்று கொண்டிருக்கின்றான், அதனால் தெய்வம் அவனை தான் கண்ணெடுத்து பார்க்கும் என்று. என் தங்கமே, சர்வ நிச்சயமாக அது கிடையாது. யார் ஒருவர் தெய்வத்தின் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றாரோ, தன்னிடம் பணம் இருந்தாலும் அந்த கர்வம் செருக்கும் சற்று இல்லாமல் தன்னிடம் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற மனம் படைத்தவனாக இருக்கின்றானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான், என்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்வான். இவை எல்லாவற்றையும் தாண்டி எனக்கு பணம் இருக்கிறது, அதனால் நான் முன் வரிசையில் நின்று வழங்குவேன் என்று மற்றவர்களை ஏளனமாக பார்த்து கொண்டிருப்பான் என்றால் அவனுக்கு தெய்வத்தினுடைய அருள் ஒரு நாளும் கிடைக்கப் போவதில்லை. கடைசி வரையிலும் அந்த பணத்தை மட்டுமே அவன் கொட்டி கொண்டு செல்வான். என் பிள்ளை, எந்த உறவின் அன்பையும் எந்த உறவின் சம்பாதிக்க முடியாது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் பேசுவார்கள், ஆனால் எல்லோரிடத்திலும் உண்மைகள் அன்பு இருக்காது. வாழ்நாள் முழுவதும் அவர்கள் தனிமையை அதிகமாக உணர வேண்டும் சூழ்நிலை வரும். அதுபோலதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான சில விஷயங்கள் உனக்கு நடத்தி கொடுக்க இருக்க வேண்டும் என்று இந்த வராகி நினைத்து விட்டேன். நீ பின்வரிசையில் நின்றால் என்ன, கோவிலுக்கு வெளியே நின்றால் என்ன, நீ எங்கே இருந்தால் என்ன, உன் அம்மா என்னை மட்டும் நீ மனதார நினைத்து விட்டாலே போதும். இந்த தாயானவள் உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன். என் குழந்தையே, எதிலுமே மனதிற்குள் தேவையில்லாத கருத்தும் வேறுபாடுகளும் உன்னை தானே தாழ்த்தி கொள்கின்ற குணங்களோ எப்போதும் இருக்க வேண்டாம். தாழ்வு மனப்பான்மை உனக்குள் வந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் பாதி விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எல்லாம் உனக்கு கடந்து வர முடிந்தது. இனி உன் வாழ்க்கையில் பெரிதாக எதையுமே சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏதோ சிறு விஷயங்கள் தான் உன்னால் கடந்து வந்துவிட்டது. என் தங்கமே, இதையெல்லாம் உன்னால் கடந்து வர முடிந்தால் மட்டும்தான் என் பிள்ளை வர வேண்டியது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் நிச்சயமாக தெளிவாக கொடுத்து விடுவேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் என் பிள்ளைக்கு மீண்டும் மீண்டும் நான் வந்து கொண்டே அருள் வாக்கினை தந்து கொண்டிருப்பேன். தெய்வத்தின் வாக்கினை முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்பதையும் நீ உணர்ந்திருப்பாய். நமக்கு வராகி அன்பு கிடைத்திருக்கிறது என்று அப்படியானால் உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறாமல் போய்விடுமா? இன்று நான் உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுப்பது சத்தியம். இன்று இரவு 10 மணிக்குள் உன் கண்களில் பட்டு நிச்சயமாக விடுவேன் என்று நம்பிக்கையோடு என் பிள்ளைக்கு நல்ல ஆசிகளையும் நான் வணங்குவேன். என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நான் மெய்மையாக்கி கொடுப்பேன். தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்லதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். வராகியை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. வராகி எப்போதுமே தருவதெல்லாம் நமக்கு நல்லதற்கு என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ இனிமேல் நீ இந்த வாழ்க்கையில் அடைய போகின்ற அதிசக்தி வாய்ந்த விஷயத்தையும் கண்கூடாக காணப்போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் என் பிள்ளை உனக்கு நன்மையை கொடுக்கும் என்று நீ உணர்ந்து விட்டால் போதுமல்லவா? இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு காயங்கள் கொடுக்காது. எப்பேற்பட்ட மனநிலையில் நீ இருந்தாலும் அதுவும் உனக்கு நல்லதாக மாறும். நல்லதை இந்த வராகி நடத்தி கொடுக்க வந்துவிட்ட பிறகு, உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து விட்ட பிறகு என் பிள்ளைக்கு உனக்கு கஷ்டங்கள் என்று ஒன்று ஒரு நாளும் தேவைப்படாது. இந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்பட்டு விடாது. என் பிள்ளையின் மனதிற்குள் நீ வேண்டிய விஷயம் ஒன்று இந்த தாயினுடைய அன்பில் உன் கைகளில் அப்படியே பொக்கிஷமாக கிடைக்கப் போகின்றது. இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. அம்மா தருகிறாள், வாக்கு தருகின்றாள், எதுவும் நடத்தப்பட்ட பாடு இல்லை என்று நினைக்கின்ற பிள்ளை நீ எப்போதுமே என் வாக்கினை கேட்கக்கூடிய அவசியம் இல்லை. ஏன் அம்மா இப்படி சொல்கிறாய் என்று நினைத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் மீது நம்பிக்கை வைத்து வணங்குகின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை அடைந்தே தீருவேன். அதற்கு கால தாமதம் எடுத்துக்கொள்ளும் என்பதையும் வராகினுடைய சத்தியம். இதை உனக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால், இதை தாங்குகின்ற பொறுமை உனக்கு இல்லை என்றால், என் பிள்ளை முதலில் உன்னைத்தான் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். தெய்வத்தை ஒரு நாளும் சோதனைக்கு ஆளாக்கி விடாதே. தெய்வம் உன்னை சோதித்தால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை என் பிள்ளை நீ பொறுமையோடு அம்மாவை கையெடுத்து வணங்கி இந்த தாயானவள் எனக்காக காத்து கொண்டு நின்று பார். எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக உன் கைகளில் வந்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை உனதாக மாற்றி காட்டுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.